வட தமிழகத்தினுடைய மூடு எப்படி இருக்கிறது?
இந்த 1 இயர் பெல்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்கள்ல நம்ம வந்து எக்ஸ்டென்சிவா டிராவல் பண்ணோம். நேரா குக்கிராமங்களுக்கு போயிடுறோம். கூட வந்த ராஜேஷ் கண்ணன் வந்து அவர் சொன்னாரு, இல்ல தாவேக்காக்கு நல்ல ஆதரவு இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்றாரு. நான் சொன்னேன், இல்லைங்க திமுகவுக்கு தான் ஆதரவு அதிகமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போறோம். போய் இறங்கினா நாங்க பார்த்தது பயங்கரமான ஆதரவு அதிமுகவுக்கும் பாமகவும். அங்க போனா நாங்க கேட்கிறோம், யார் இங்க வந்து வரத்துக்கான வாய்ப்பு இருக்குன்னு கேட்டா, வரத்துக்கு என்னங்க இலை வரும் மாம்பழம் வரும் அப்படின்றாங்க. இது தொடர். அதாவது முதல் ஒரு 1.5 மணி நேரம் எங்களுக்கு ஷாக்.
ரெட்டலை தானே? எதனால அந்த மாதிரி சொல்றீங்க?
அந்த ஒரு ஆட்சி வந்தா கொஞ்சம் நல்லது செய்வாங்க.
ஆட்சியில மாற்றம் வரணும் சார்.
மாற்றம் வரணும், நல்லது. அதான்
நம்ம எப்பவுமே மாம்பழம் தான்.
பாமக தானே?
அதிமுக தான் வருமா?
எவ்வளவு காசை கொடுத்தாலும் அதிமுக கண்டிப்பா ஜெயிக்கும். ஜனம் மாத்தணும்னு ஒரு முடிவு,
ஜனம் மாத்தணும் முடிவு பண்ணிட்டாங்க.
முடிவு பண்ணுது.
ரெட்டைலையா? ரெட்டைலையா?
கிராமத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க தான் வாய்ப்பு.
ஏதுவாங்க.